தமிழக அமைச்சரவையிலிருந்து அமைச்சர் SENDHIL BALAJI விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் பெண்கள் குறித்து ஆபாசமாக பேசிய விவகாரத்தில் அமைச்சர் PONMUDI யின் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அமைச்சரவையில் 6வது முறையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சில அமைச்சர்களின் பதவிகள் பறிக்கப்பட்டுள்ளதோடு பதவியில் இருக்கும் அமைச்சர்களுக்கு கூடுதல் இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த SENDHIL BALAJI அந்த துறையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜிக்கு எதிரான அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனா அமைச்சர் பதவியா என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பிய நிலையில் அமைச்சர் பதவியிலிருந்து SENDHIL BALAJI விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேபோல் வனத்துறை அமைச்சராக இருந்த PONMUDI யும் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். சைவம் வைணவம் தொடர்பாக பெண்கள் குறித்து இழிவாக பேசியதால் அமைச்சர் PONMUDI க்கு பல்வேறு தரப்பிடமிருந்து கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் முதலில் கட்சி பதவி பறிக்கப்பட்டது. பின்னர் நீதிமன்றமும் கடுமையாக சாடிய நிலையில் வனத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து PONMUDI விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கருக்கு SENDHIL BALAJI வகித்து வந்த மின்சாரத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. PONMUDI வகித்து வந்த வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கூடுதலாக கைத்தறித்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழக அமைச்சரவையில் மனோ தங்கராஜ் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளார். அவரது இலாக்கா குறித்த அறிவிப்பு வெளியாகாத நிலையில் ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அமைச்சர்களாக இருந்த SENDHIL BALAJI மற்றும் PONMUDI யின் ராஜினாமாக்கள் ஏற்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திமுகவில் கடந்த 40 ஆண்டுகளாக கோலோச்சி வந்த PONMUDI யின் அரசியல் வாழ்க்கை சரிவை கண்டுள்ளது. பொது மேடைகளில் சாதி மற்றும் அரசின் திட்டங்கள் குறித்து ஏளனமாக பேசி வந்த நிலையில் பெண்கள் குறித்தான இழிவான பேச்சு அவரது அரசியல் வாழ்க்கையை சூனியமாக மாற்றியுள்ளது.